வேப்பூரில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நூற்றி ஒன்று லிட்டர் பால் அபிஷேகம் ஊர் பொதுமக்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் கிராமத்தில் அருள் பாதித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் எட்டார் முன்னிட்டு கூழ், சாம்பார் சாதம், முட்டை, கருவாடு வைத்து கும்ப பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு நூற்று ஒன்று லிட்டர் பால் அபிஷேகம் மற்றும் அம்மனுக்கு கோயில் நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் சார்பில் ஊரில் உள்ள அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
எடுத்து.
இதில் அனைவரும் சாமியை தரிசித்து பிரசாதத்தை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அதேபோல் இன்று சரியாக ஏழு மணி அளவில் வேப்பூர் அம்மன் ஆலயம் முன் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை வேப்பூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் வந்து கண்டு களிக்குமாறு கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொண்டனர்.
ஜொலிக்கிறாய் கார்த்தினம் ஆடி வருகிறாய் காற்று.